த்ரீ சிக்ஸ் நைன் இது வந்து ஒரு அதி சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் நம்பர். நம்ம மனசில் என்ன நினச்சிட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணுறோமோ அது அப்படியே நடக்கும். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணேன்னா கண்டிப்பாக நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். நான் நல்லா படிக்கணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணேன்னா நான் ரொம்ப நல்லா படிப்பேன். நான் எனக்கு பிடிச்ச நபரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா கண்டிப்பாக எனக்கு எனக்கு பிடிச்ச நபர் கூட தான் எனக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அதி சக்தி வாய்ந்த நம்பர் சொல்லியிருந்தேன்ல, இது நம்ம கிட்ட பணத்தை காந்தம் போல ஈர்த்துட்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்கும். சின்ன ட்ரிக்கு தான். நம்ம இதை கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணி நம்ம நம்மளும் வந்து நம்ம மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே மேனிஃபெஸ்ட் பண்ணி ஹாப்பியான லைஃபுக்கு நம்ம மூவ் ஆன் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் த்ரீ சிக்ஸ் நைன் ஏஞ்சல் நம்பர்னு எழுதுங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை எழுதுங்க. இப்போ எனக்கு வந்து மந்த்லி டென் லேக்ஸ் வரணும்னு சொல்லி எழுதியிருக்கேன். அதை த்ரீ டைம்ஸ் எழுதியிருக்கேன். சிக்ஸ் டைம்ஸ் வந்து காந்தம் போல் பணம் என்னை தேடி வரணும்னு சொல்லி எழுதியிருக்கேன். நைன் டைம்ஸ் வந்து திருப்பி எனக்கு மந்த்லி டென் லேக்ஸ் வேணும்னு சொல்லி எழுதியிருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆசை இருக்கும், மனசில் நிறைவேறாத ஆசை, இல்லை இது நடந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எனக்கு ஒரு இடம் இருக்குது, வீடு கட்டிட்டா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன், இல்லை நான் டெய்லியுமே ஹாப்பியாக இருக்கணும், என்னோட லைஃபே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கூட இதை பண்ணலாம். அவங்களோட லைஃப் கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக கிடைக்கும். த்ரீ சிக்ஸ் நைனுன்ற நம்பரை நீங்கள் எங்கேயாவது பார்த்தா கூட உங்களுக்கு அந்த அந்த நொடியே உங்களுக்கு வந்து மேஜிக் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எப்போவுமே மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ரொம்ப.